நீங்கள் லவ் பண்ணுறீங்களா? என்ன பண்ணுவீங்க? ஐயோ விடியாங்கிட்டு. நதியா கவர்ச்சி காட்டிட்டே நான் கவர்ச்சி கன்னியாடா, எப்போ பாரு கவர்ச்சி கவர்ச்சிங்கிற. ஹலோ ஹாய் அக்கா, நேம் மோமேட்டா? ஹாய்மா. போற்றுவோம். Hi baby, personal video call live எப்போ பண்ணுவீங்க? நீங்கள் ஜாயின் பண்ணுங்க, பண்ணிடுவோம். Hi baby. Hi madam, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். மூக்குத்தி அழகா இருக்கு நதியா. Thank you. Gold வந்து பர்சனல் லைவு, சில்வர் லைவு இருக்குது. நீங்கள் சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்கள். எதுனாலும் பண்ணு கலைச்செல்வன். கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள், அதை தொட்டு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அமௌண்ட் கோல்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கா? தூங்கணும் தூங்கணுமா? இனி அளவே இல்லை தமிழரசன். ஹார்டாக இருக்கீங்களா? அப்படியா? உங்கள் மூக்கு ரொம்ப அழகாக இருக்கு. குரு பகவான் குரு, thank you Guru. Arul hi. நைட்டியில் சூப்பராக இருக்கீங்க, லவ் you. வந்துட்டேன், வாங்க வாங்க வாங்க. கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சா? நான் நினச்சேன், அதனால தான் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Love you. Love யூமா. Love you for you, love you.
இனிய இரவு வணக்கம். சில்வர் லைவ் எத்தனை மணிக்கு? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணோடனே வருவேம்மா. லைவ் வந்து 18+. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குமா, அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. How are you? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு என்னென்னும் என்னமோ பண்ணுது. என்னைய பார்த்தாவா? ஒன்றும் பண்ணாது. மேட்டர் பண்ணுறதுக்குலாம் ஆள் இருக்குது. பெனிஃபிட்டு தான். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணால் பெனிஃபிட்டு தான். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும்ல, அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து 12 நிமிஷத்தில் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஜாயின் பண்ணிட்டு எத்தனை மணிக்கு? வெயிட் பண்ணுங்க. இன்னும் 12 நிமிஷத்தில் சில்வர் கோல்டு ஜாயின் பண்ண வருவேன். ஜாயின் பண்ண முடியல. ஏன் ஜாயின் பண்ண முடியல? கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும்ல, அதை தொட்டு ஜாயின் பண்ணலாமே.